கொழும்பில் ஒருவர் சுட்டுக்கொலை, நான்கு போலீஸ் குழுக்கள் தீவிர விசாரணை. துபாய் சர்வதேச விமான நிலையத்தில் ஜனாதிபதி அனுரவுக்கு மகத்தான வரவேற்பு. நான்கு அமைச்சுகளுக்கு பதில் அமைச்சர்கள் நியமனம். இலங்கையில் இன்றும் மின்தடை, மின்சார சபையின் விசேட அறிவிப்பு. தமது இல்லாமையை மறைக்க உயிரினங்களை குற்றவாளியாக்கும் அரசாங்கம், கம்மன்பில சுட்டிக்காட்டு. விசேட அமர்வுக்காக வெள்ளிக்கிழமை கூடவுள்ள நாடாளுமன்றம். தையிட்டி விகாரை சர்ச்சை தேர்வு கடிதத்தை அமைச்சரிடம் கையளித்து தமிழ் பௌத்த காங்கிரசினர். பாலச்சந்திரனை நினைத்து வருந்தும் மகிந்த காலமும் கர்மாவும் தண்டனை கொடுத்துவிட்டது, ஸ்ரீதரன் எம்பி பகிரங்கம்.
எமது பார்வையாளர்களில் பலர் எமது வேண்டுகோளுக்கிணங்க எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்களுடைய ஆதரவை வழங்கியிருக்கின்றீர்கள். இன்னும் ஒரு சில பார்வையாளர்கள் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமலேயே பார்வையிட்டு வருகின்றீர்கள். எனவே எம்மை ஊக்குவிக்கும் வகையிலும் தொடர்ந்து எமது செய்திகளை உடனுக்குடன் தடையின்றி பெற்றுக்கொள்ள எமது samugam சேனலை இப்போதே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அத்துடன் அருகிலுள்ள பெல் பட்டனை அழுத்துங்கள்.
கொழும்பு கொட்டாஞ்சேனை பெனடிக் மாவட்டத்தில் நேற்றிரவு இடம்பெற்ற துப்பாக்கி சூட்டு சம்பவத்தில் படுகாயமடைந்த நபர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் உயிரிழந்துள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் தெரிவித்துள்ளார். இரவு ஏழு முப்பது மணியளவில் மோட்டார் சைக்கிளில் வந்த இருவரில் ஒருவரை துப்பாக்கிச் சூடு நடத்தியுள்ளார். துப்பாக்கிச் சூட்டில் படுகாயமடைந்து நாற்பத்தி மூன்று வயதுடைய நபரை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்துள்ளார். இதேவேளை இந்த துப்பாக்கிச் சூட்டிற்கு டி ஐம்பத்தி ஆறு துப்பாக்கி பயன்படுத்தப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். மேலும் துப்பாக்கிச்சூடு நடத்திய குழுவினரை கண்டுபிடிப்பதற்காக நான்கு போலீஸ் குழுக்கள் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். ஐக்கிய அரபு ராச்சியத்தின் துபாயில் பிப்ரவரி பதினொன்று முதல் பதிமூன்று வரை நடைபெறும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சர்வதேச அரச உச்சி மாநாட்டில் பங்கேற்பதற்காக நாட்டிலிருந்து புறப்பட்ட ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க உள்ளிட்ட குழுவினர் நேற்றைய தினம் துபாய் சர்வதேச விமான நிலையத்தை சென்றடைந்தனர். ஐக்கிய அரபு ராச்சிய வெளிநாட்டு வர்த்தகத்துறை ராஜாங்க அமைச்சர் கலாநிதி தானி பின் அகமது அல் சையூத் உள்ளிட்ட அரச பிரதிநிதிகளால் ஜனாதிபதி உள்ளிட்ட குழுவினருக்கு மகத்தான வரவேற்பு அளிக்கப்பட்டது. இந்த வரவேற்பு நிகழ்வில் ஐக்கிய அரபு ராச்சிய பதில் தூதுவர் தஷீலா ஆர்னோல்டா, துபாய் மற்றும் வடக்கு எமிரேட்ஸிற்கான இலங்கை கொன்சூலர் ஜெனரல் அலெக்சி குணசேகர உள்ளிட்ட துபாயில் உள்ள இலங்கை தூதரக பிரதிநிதிகள் குழுவினரும் கலந்து கொண்டனர். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நேற்று பிற்பகல் மாஸ்டர் இன்வெஸ்ட்மெண்ட் குழுமத்தின் பிரதம நிறைவேற்று அதிகாரியும் ராஸ் அல் கைமா ஆட்சியாளரின் மருமகனுமான ஷேக் அப்துல்லா பின் முகமது அல் காசிமை சந்தித்துள்ளார். இலங்கைக்கும் ஐக்கிய அரபு ராச்சியத்திற்கும் இடையிலான பொருளாதார மற்றும் முதலீட்டு ஒத்துழைப்பை வலுப்படுத்துவது குறித்து இந்த சந்திப்பில் கவனம் செலுத்தப்பட்டது.
இந்த நிலையில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஐக்கிய அரபு எமிரேட்ஸுக்கு விஜயம் மேற்கொண்டுள்ள நிலையில் அவரிடத்திலிருந்து முக்கிய அமைச்சகங்களை மேற்பார்வையிட நான்கு பதில் அமைச்சர்கள் நியமிக்கப்பட்டுள்ளனர். இதன்படி டிஜிட்டல் பொருளாதாரத்திற்காக பதில் அமைச்சராக டிஜிட்டல் பொருளாதாரத்திற்கான பிரதி அமைச்சர் எரங்க வீரரத்ன நியமிக்கப்பட்டுள்ளார். பதில் பாதுகாப்பு அமைச்சராக பாதுகாப்பு பிரதி அமைச்சர் அருண ஜெயசேகர கடமையாற்ற உள்ளார். அத்துடன் நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார மேம்பாட்டுக்கான பதில் அமைச்சராக தொழிலாளர் அமைச்சர் மற்றும் பொருளாதார மேம்பாட்டுக்கான பிரதி அமைச்சர் வைத்தியர் அனில் ஜெயந்த பெர்னாண்டோ நியமிக்கப்பட்டுள்ளார். மேலும் வெளியுறவு, வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை பதில் அமைச்சராக வெளியுறவு மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பிரதி அமைச்சர் ஹரன் கேமச்சந்திர நியமிக்கப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. மேற்குறிப்பிட்ட அமைச்சுக்கள் ஜனாதிபதியுடன் சுற்றுப்பயணத்தில் பங்கேற்றுள்ள அமைச்சர் விஜித ஹேரத்தின் பொறுப்பின் கீழ் உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தற்போதைய சூழ்நிலையை கருத்தில் கொண்டு மின் விநியோகத்தை துண்டிக்க வேண்டியுள்ளதாக இலங்கை மின்சார சபை தெரிவித்துள்ளது. எனவே இன்றும் ஒன்றரை மணி நேரம் மின் விநியோகத்தை துண்டிக்க நேரிடும் என இலங்கை மின்சார சபை அறிவித்துள்ளது. இதன்படி இன்றைய தினம் மின்தடை அமலாக்கப்படவுள்ள கால அட்டவணை வெளியிடப்பட்டுள்ளது. நாடளாவிய ரீதியில் ஏற்பட்டு திடீர் மின்தடையை அடுத்து நுரைச்சோலை அனல் மின் நிலையத்தின் மூன்று மின் உற்பத்தி இயந்திரங்களும் செயலிழந்துள்ளன. குறித்த இயந்திரங்களை மீண்டும் தேசிய மின் கட்டமைப்புடன் இணைப்பதற்கு சுமார் நான்கு நாட்களாகும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி பிற்பகல் மூன்று முப்பது முதல் இரவு ஒன்பது முப்பது வரையான காலப்பகுதியில் ஒரு மணி நேரம் சுழற்சி முறையிலான மின் விநியோக தடை அமல்படுத்தப்படவுள்ளதாக இலங்கை மின்சார சபை தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் தமது பிராந்தியங்களில் மின்வெட்டு இடம்பெறும் முறை குறித்து அறிந்து கொள்வதற்காக புதிய முறைமை ஒன்றை இலங்கை மின்சார சபை நடைமுறைப்படுத்தியுள்ளது. அதன்படி மின்சார சபையால் அறிமுகப்படுத்தப்பட்டு இணையதளத்திற்குள் பிரவேசித்து அல்லது மின்சார சபையின் கைபேசி செயலி மூலம் அல்லது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு என்ற தொலைபேசி எண்ணுக்கு குறுஞ்செய்தி அனுப்புவதன் மூலம் அதை அறிந்து கொள்ள முடியும் என்று சபை தெரிவித்துள்ளது. குரங்கினால் தான் மின் விநியோகம் துண்டிக்கப்பட்டது என்று மக்களை மூடர்களாக்கும் வகையில் பேசுவதை மின்சக்தி அமைச்சர் தவிர்த்துக் கொள்ள வேண்டும் என முன்னாள் மின்சாரத்துறை அமைச்சர் உதய கம்மன்பில தெரிவித்துள்ளார். கொழும்பில் உள்ள பிவிதிருக்கில உரிமைய கட்சி காரியாலயத்தில் நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். அரசாங்கத்திற்கும் உயிரினங்களுக்கும் ஏதும் முற்பகை உள்ளதா என்று தெரியவில்லை. வீட்டில் வளர்க்கும் பிராணிகளுக்கு உணவளிப்பதால் தான் அரிசி தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளது என்று ஜனாதிபதி குறிப்பிடுகின்றார். காட்டு விலங்குகளால் தான் தேங்காய்க்கு தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளது என்று அமைச்சர் குறிப்பிடுகின்றார். தமது இயலாமையை மறைத்துக் கொள்வதற்கு அரசாங்கம் போலியான காரணிகளை மாத்திரமே குறிப்பிட்டுக் கொள்கின்றது. இந்த அரசாங்கம் பதவிக்காலத்தை நிறைவு செய்வதற்கு முன்னர் உயிரினங்களை குற்றவாளியாக்கும் என்றே எண்ண தோன்றுகின்றது. மின் பிறப்பாக்கியில் குரங்கு மோதியதால் மின் விநியோகம் தடைப்பட்டது என்று மின்சாரத்துறை அமைச்சர் நேற்று குறிப்பிட்டார். தற்போது மின் விநியோக கட்டமைப்பில் தொழில்நுட்ப கோளாறு காரணமாக மின் விநியோகத்திற்கு பாதிப்பு ஏற்பட்டுள்ளதாக மின்சார சபை குறிப்பிட்டுள்ளது. ஆகவே மக்களை மூடர்களாக்கும் வகையில் கருத்துரைப்பதை அமைச்சர் தவிர்த்துக் கொள்ள வேண்டும் என தெரிவித்துள்ளார்.
இந்த நிலையில் தேசிய மின் கட்டமைப்பில் இவ்வாறு சமநிலையற்ற நிலை ஏற்படுவதாக கடந்த எட்டு வாரங்களாக மின்சார சபை பொறியியலாளர்களால் மின்சக்தி அமைச்சருக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. இவ்வாறானதொரு அபாகரமான நிலைமை ஏற்படவிருந்தமையை அறிந்தும் அமைச்சரால் ஏன் முன்னாயத்த நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் அஜித் பி பெரேரா கேள்வி எழுப்பியுள்ளார். கொழும்பில் நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் மாநாட்டில் இவ்வாறு கேள்வி எழுப்பிய அவர் இதுகுறித்து மேலும் தெரிவிக்கையில், நாடளாவிய ரீதியில் ஏற்பட்ட திடீர் மின்தடை காரணமாக பாரிய பொருளாதார நஷ்டம் ஏற்பட்டுள்ளது. இதற்கு குரங்குகள் தான் காரணம் என குறிப்பிடப்பட்டது. அதன் பின்னர் மின் கட்டமைப்பில் ஏற்பட்டு சமநிலையற்ற தன்மையை காரணம் என குறிப்பிடப்பட்டது. இறுதியில் நுரைச்சோலை மின்பிறப்பாக்கிகளின் செயலிழப்பே காரணம் என்று தெரிவிக்கப்பட்டது. ஆனால் மின்சக்தி அமைச்சர் இவை அனைத்திற்கும் அப்பால் கடந்த அரசாங்கத்தின் செயற்பாடுகளே காரணம் என தெரிவித்தார். அவ்வாறெனில் இவ்வாறான நிலைமை ஏற்படும் வகையில் கடந்த அரசாங்கத்தால் எடுக்கப்பட்ட தீர்மானங்கள் என்ன? தேசிய மின் உற்பத்தி கட்டமைப்பில் சூரிய மின் உற்பத்தியின் ஊடாக ஆயிரத்தி முன்னூறு மெகாவோல்ட் மின்சாரத்தை இணைத்தமை தவறான தீர்மானமா? கடந்த எட்டு வாரங்களாக தேசிய மின் கட்டமைப்பில் சமநிலையற்ற நிலைமை ஏற்பட்டிருந்தது. அந்த வகையில் இரு மாதங்களாக இது தொடர்பில் மின்சக்தி அமைச்சரால் என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டது என கேள்வி எழுப்பியுள்ளார். எதிர்வரும் வெள்ளிக்கிழமை நாடாளுமன்றம் விசேட அமர்விற்காக கூடவுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. உள்ளூராட்சி மன்ற தேர்தல்கள் குறித்த சட்ட மூலம் தொடர்பாக உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்ட மனுக்கள் தொடர்பான முடிவை நாடாளுமன்றத்திற்கு தெரிவிப்பதற்காகவே இந்த அமர்வு கூடவுள்ளதாக சபாநாயகர் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற துணை சபாநாயகர் ரிஸ்வி சாலி தலைமையில் நேற்று நடைபெற்ற நாடாளுமன்ற விவகார குழு கூட்டத்தில் இது முடிவு எட்டப்பட்டுள்ளது. இந்த சட்டமூலத்தை பரிசீலிக்க பிப்ரவரி பதினான்காம் தேதி தொடர்புடைய அமைச்சர்களின் ஆலோசனைக் குழுவை கூட்டவும் முடிவு செய்யப்பட்டுள்ளது. மேலும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலை விரைவாக நடத்துமாறு உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டுள்ள நிலையில் அந்த உத்தரவை மதித்து தேர்தலை மேலும் தாமதமின்றி நடத்த வேண்டியதன் அவசியத்தை சபைத் தலைவர் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க வலியுறுத்தியுள்ளார். இதற்கமைய உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான சட்ட மூலம் மீதான இரண்டாம் வாசிப்பு விவாதத்தை எதிர்வரும் பதினேழாம் தேதி திங்கட்கிழமை பிற்பகல் இரண்டு மணி முதல் மாலை ஏழு மணி வரை நடத்த முடிவு செய்யப்பட்டுள்ளதாக நாடாளுமன்றத்தின் பதில் செயலாளர் நாயகம் தெரிவித்துள்ளார். தமிழ் பௌத்த காங்கிரசினர் தையிட்டி விகாரை சம்பந்தமான தீர்வுக்கான கடிதம் ஒன்றினை அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரனிடம் நேற்று கையளித்தனர். அந்த கடிதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளதாவது, தையிட்டி விகாரையானது தமிழ் மக்களுக்கு சொந்தமான காணியில் அமைக்கப்பட்டுள்ளது. அந்த சட்டவிரோத விகாரை அகற்ற முடியாவிட்டாலும் அதற்கு அருகே உள்ள மக்களது காணிகளையாவது உரிமையாளர்களிடம் கையளிக்க வேண்டும். தையிட்டி விகாரையும் நயினாதீவு விகாரையும் அமரபுரணிகாய என்ற அமைப்பின் கீழ் உள்ளது. எனவே இந்த விகாரை பிரச்சினைக்கு அந்த அமைப்பு தீர்வு வழங்க வேண்டும். நயினாதீவு விகாராதிபதிக்கு சொந்தமான காணி இருபது பரப்பு தையிட்டி விகாரைக்கு அருகாமையில் உள்ளது. அந்த காணி மக்களுக்கு வழங்க வேண்டும். தையிட்டி விகாரைக்கு பின்பக்கமாக எட்டு ஏக்கர் மக்களது காணிகள் உள்ளன. அந்த காணிகளும் மக்களுக்கு வழங்கப்பட வேண்டும். கீரிமலையில் அமைந்துள்ள ஜனாதிபதி மாளிகையானது தனக்கு தேவையில்லை என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். அந்த வகையில் ஜனாதிபதி மாளிகையை சுற்றுலாத்துறைக்கு வழங்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதி மாளிகையானது சுற்றுலாத்துறைக்கு வழங்குவதால் பல்வேறு விதமான சீரழிவுகள் ஏற்படக்கூடும். யாழ்ப்பாணம் பல்கலைக்கழகத்தின் இந்து சமய பீடம் மற்றும் அரங்க கற்கைகள் பீடத்திற்கு தனியான கட்டடமில்லை. ஆகையால் ஜனாதிபதி மாளிகையில் அந்த பீடங்களை அமைப்பதற்கு வழி செய்ய வேண்டும் என கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. விடுதலை புலிகளின் தலைவர் பிரபாகரனின் மகன் பாலச்சந்திரன் கொலை செய்யப்பட்டமை தொடர்பாக மஹிந்த ராஜபக்ஷ வருந்துவதாக செய்திகள் வெளிவந்துள்ளது. இன்றாவது ஈழத்தமிழர்களுக்கு நடந்த அநீதி தொடர்பாக மெல்ல வாய் திறக்க நினைப்பது காலமும் கர்மாவும் அவர்களுக்கு கொடுத்த தண்டனையாகவே கருதுகின்றேன் என பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்தார். பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரனின் விசேட ஒதுக்கீட்டில் நான்கு மில்லியன் ரூபாய் செலவில் கிளிநொச்சி மத்திய கல்லூரி பிரதான நுழைவளைவு நிர்மாணிக்கப்பட்டது. குறித்த நுழைவு வளைவு திறந்து வைக்கும் நிகழ்வு நேற்று கல்லூரியின் முதல்வர் சவரி பூலோகராஜா தலைமையில் நடைபெற்றது. நிகழ்வின் பின் தொடர்ந்து ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையிலேயே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில்,
மறைந்த மாணவன் பாலச்சந்திரன் அவர்களுடைய மரணம் தொடர்பிலே அந்த காலப்பகுதியில் அவருடைய மரணத்துக்கு காரணமாக இருந்த ரெண்டாயிரத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டுகளில் ஜனாதிபதியாக இந்த நாட்டிலே ஆட்சி புரிந்த மஹிந்த ராஜபக்ச அவர்கள் நேற்று நேற்று முன்தினம் தன்னுடைய கவலையை பதிவு செய்வதாக ஒரு செய்திகளை ஊடகங்களிலே பார்க்க முடிந்தது. எவ்வாறு ஒரு அப்பாவி மாணவன் ஒரு குழந்தையாக இருக்கிற பொழுது ஒரு தமிழ் தேசிய அரசியலில் தமிழ் தேசிய பரப்பில் இருந்த மாணவனை சாப்பிடுவதற்கு பிஸ்கட் கொடுத்து அவரை மிக அருகில் வைத்து சுட்டு கொன்றார்களோ, எவ்வளவு காலமும் அதனை சிந்திக்காத மஹிந்தவனுடைய குடும்பம் இப்பொழுதாவது மஹிந்த ராஜபக்ச அவர்களுடைய வாயால் அதனை ஒரு கனதியான வேதனையாக வெளிப்படுத்தி இருப்பதை நாங்கள் மிக அவதானத்தோடு பார்க்கிறோம். இந்த மண்ணிலே மிகப்பெரிய மனித பேரவலங்கள், மனித படுகொலைகளை நடத்துவதற்கு காரணமாக இருந்த மஹிந்த ராஜபக்ச, கோட்டபாய ராஜபக்ச மற்றும் அவருடைய குடும்பம் சார்ந்தவர்கள் என்றாவது ஈழத்தமிழர்களுக்கு நடந்த அநீதி தொடர்பிலும் அவர்களுக்கு நடந்த அநியாயங்கள் தொடர்பிலும் மெல்ல வாய் திறக்க முனைந்திருப்பது நான் நினைக்கிறேன் காலமும் கர்மாவும் அவர்களுக்கு கொடுத்த தண்டனையாகவே நாங்கள் கருதுகிறோம். மிக முக்கியமாக நான் நினைக்கிறேன் அந்த காலகட்டத்தில் அவர் ஜனாதிபதியாக இருந்த காலத்தில் யுத்தம் முடிந்த பொழுது இந்த நாட்டிலே தமிழ் மக்களுடைய தேசிய பிரச்சனையை தீர்க்கக்கூடிய மிகப்பெரிய தலைவராக அவர் இருந்தார். அவருக்கு சிங்கள மக்களுடைய அதிகமான ஆதரவு இருந்தது. மிகவும் ஒரு நல்ல நுண்ணியமான கூருணர்வோடு இந்த இனப்பிரச்சனை இந்த நாட்டிலே தீர்த்து வரலாற்றிலே ஒரு இடத்தை பிடித்திருக்க வேண்டிய மஹிந்த ராஜபக்ச நீ இந்த வரலாற்றை பிழைவிட்ட ஒரு மனிதனாக தன்னுடைய கடைசி காலத்தை அவர் அனுபவித்துக் கொண்டிருக்கிறார். ஆனால் இப்பொழுதாவது அவர் உணரத் தலைப்பட்டிருப்பது வரலாற்றிலே ஒரு திருப்பு முனையாக நாங்கள் பார்க்கிறோம்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் மூன்று லட்சத்து நாற்பதாயிரம் இலங்கையர்கள் வேலைவாய்ப்புக்காக வெளிநாடு செல்வார்கள் என இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் எதிர்வு கூறியுள்ளது. உரிமம் பெற்று வெளிநாட்டு வேலைவாய்ப்பு முகவர்களுக்கான விழிப்புணர்வு நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அதன் தலைவர் கோசல விக்ரமசிங்கே இதனை தெரிவித்துள்ளார்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் வெளிநாட்டு வேலைகள் ஊடாக ஏழு பில்லியன் அமெரிக்க டாலர்கள் பணம் அனுப்பப்படும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் சுமார் மூன்று லட்சத்தி பதினான்காயிரம் இலங்கையர்கள் வேலைக்காக வெளிநாடு சென்றுள்ளனர். அதன்படி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் ஆறு தசம் ஐம்பத்தி ஒரு பில்லியன் அமெரிக்க டாலர்களை புலம்பெயர்ந்த தொழிலாளர்கள் நாட்டிற்கு அனுப்பியுள்ளனர். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் எழுபத்தி ஐந்து வீதமான தொழிலாளர்களை தொழிற்சார் வேலைகளுக்கும் இருபத்தி ஐந்து வீதமானவர்களை குறைந்தபட்ச தொழிலாளர் வேலைகளுக்கும் வழிநடத்த திட்டமிடப்பட்டுள்ளதாக இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பொது முகாமையாளர் மேலும் குறிப்பிட்டார். முன்னாள் சுகாதார அமைச்சர் கெகலிய ரம்புக்வெல்லவின் வீட்டிற்கு முன்பு மலர் வளையம் வைக்கப்பட்ட சம்பவம் குறித்து சட்டமாதிபரின் ஆலோசனையை பெற்று துரித நடவடிக்கை எடுக்குமாறு போலீசாருக்கு கொழும்பு நீதவான் நீதிமன்றம் நேற்று உத்தரவு பிறப்பித்துள்ளது. இது தொடர்பான வழக்கு நேற்று கொழும்பு பிரதான நீதவான் தனுஜா லக்மாலி முன்னிலையில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன்போது பிரதிவாதி தரப்பில் முன்னிலையான சட்டத்தரணி நீதிமன்றத்தில் சாட்சியங்களை சமர்ப்பித்து இந்த சம்பவம் தொடர்பாக சட்டமாதிபரிடம் ஆலோசனை பெற வேண்டிய அவசியமில்லை என சுட்டிக்காட்டியுள்ளார். அத்துடன் இந்த சம்பவம் தொடர்பான காணொலி காட்சியை பார்வையிட்ட பின்னர் வழக்கை தொடர்வதா இல்லையா என்பது குறித்து போலீசாரினால் தீர்மானிக்க முடியும் எனவும் சட்டத்தரணி குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் இந்த வழக்கு எதிர்வரும் மார்ச் இருபத்தி நான்காம் தேதி வரை ஒத்திவைக்கப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. சீனாவின் சகோதர பாசம் நிகழ்ச்சி திட்டத்தின் கீழ் மன்னார் மாவட்டத்தில் வெள்ள அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு நிவாரணப் பொருட்கள் வழங்கி வைக்கப்பட்டது. குறித்த நிகழ்வானது மன்னார் பிரதேச செயலாளர் பிரிவில் உள்ள துள்ளுக்குடியிருப்பு ரோமன் கத்தோலிக்க தமிழ் கலவன் பாடசாலையில் நடைபெற்றது. கட்டுக்காரன் குடியிருப்பு மற்றும் துள்ளுக்குடியிருப்பு பகுதிகளில் வெள்ளத்தால் கடுமையாக பாதிக்கப்பட்ட பின் தங்கிய குடும்பங்களுக்கு குறித்த உலருணவுப் பொதிகள் வழங்கி வைக்கப்பட்டது. இதன்போது இலங்கைக்கான சீன தூதரகத்தின் பிரதி பிரதானி சுஜன்வை பொதுமக்களுக்கு நிவாரணப் பொருட்களை வழங்கி வைத்தார். இந்த நிகழ்வின் போது முன்னூற்றி ஐம்பது குடும்பங்களுக்கு தலா ஆறாயிரத்தி நானூற்றி தொன்னூறு ரூபாய் பெறுமதியான பொதிகள் வழங்கி வைக்கப்பட்டுள்ளது. cleansrilanka திட்டம் எனக்கு மிகவும் பிடித்தமான திட்டமாகும். இதனை முறையாக பயன்படுத்தி சுத்தமான பிரதேச செயலங்களை உருவாக்குவதற்கு அனைவரும் முன்வர வேண்டும் என இலங்கை தமிழரசுக் கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினரும் கட்சியின் பாராளுமன்ற குழுவின் பேச்சாளருமான ஞாவண்ணா ஸ்ரீநேசன் தெரிவித்தார். மட்டக்களப்பு மண்முனை மேற்கு வவுணாதீவு பிரதேச செயலகத்தின் முதலாவது அபிவிருத்தி குழு கூட்டம் தேசிய மக்கள் சக்தியின் மட்டக்களப்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினரும் பிரதேச அபிவிருத்தி குழுவின் தலைவருமான கந்தசாமி பிரபு தலைமையில் நடைபெற்றது. இங்கு பாராளுமன்ற உறுப்பினர் மேலும் தெரிவிக்கையில்,
அடுத்து உண்மையில இந்த கிளீன் ஸ்ரீலங்கான்ற விடயம் எனக்கு உண்மையில பிடித்தமான ஒரு விடயம். கிளீன் ஸ்ரீலங்கா கதைக்குள்ள நாங்கள் பின்னுக்கு வரும்னு நினைக்கிறேன். இந்த கிளீன் ஸ்ரீலங்காவில் உண்மையில இந்த குப்பை கூளங்களை அகற்றுறது, மயானங்களை துப்புரவு கொடுக்கிறது, அப்படி இப்படி பொது சந்தைகளை சுகாதாரமாக வச்சிருக்கிறது எல்லாம் நல்ல விடயம். அதையும் விட முக்கியமான விடயம் எங்களோட விடிய காலத்துக்குள்ள வரும் வரும்போது கதைக்கலாம்னு நினைக்கின்றேன். இந்த கசிப்பு உற்பத்தி என்ற விடயம் ஒன்று இருக்கின்றது. அதாவது சட்டவிரோதமான ஆல்கஹால் உற்பத்தியும் இதால சீரழிஞ்சு போற சமூகமும் மரணத்தை கூட தழுவி இருக்கிறாங்க. இந்த விடயத்துல அதற்கு பொறுப்பாக இருக்கின்ற போலீஸ் உத்தியோகத்தர்கள் முழுமையான ஆதரவுங்களுக்கு கிடைக்க வேண்டும் என்றதை நான் இந்த இடத்துல சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். என்னுடைய இதுல பல எங்களுக்கு பல விமர்சனங்கள் இருக்கின்றது. அந்த விடயத்துக்கு போகல சொல்ல, ஆகவே கிளீன் sri lanka வவுணதீவிலையும் முறையாக நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும். அந்த முறையாக நடைமுறைப்படுத்துகிற விடயத்துல சட்டவிரோதமான செயற்பாடுகள் தவிர்க்கப்பட வேண்டும். அந்த விடயத்துக்கு நான் எங்களை பொறுத்தவரை ஊழல், மோசடி, லஞ்சம் கடந்த காலத்துல நடந்திருக்கலாம். பத்து வீதம் பதினைந்து வீதம் என்றெல்லாம் பல விமர்சனங்கள் இருக்கின்றது. எங்களை பொறுத்தவரை அது இல்லை. நான் இந்த அரசாங்கத்துல சில விஷயங்களை உடன்பாட்டோடு இருக்கிறதுக்கு காரணம் இந்த கிளீன் sri lanka, சுத்தமான ஒரு இலங்கையை உருவாக்குறது, அப்ப சுத்தமான ஒரு பிரதேச சபையை உருவாக்கணும் என்ற விடயம் இருக்கின்றது. இந்த விடயத்துக்கு நாங்கள் ஒத்துழைப்பை வழங்குகின்றோம்.
மன்னார் நீதிமன்றத்திற்கு முன் கடந்த மாதம் பதினாறாம் தேதி நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்துடன் தொடர்புடையதாக கைது செய்யப்பட்டு ஏழு பேரையும் மீண்டும் விளக்கமறியல் வைக்குமாறு நீதிவான் உத்தரவிட்டுள்ளார். கைதானவர்கள் நேற்று மன்னார் நீதிவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டனர். இதன்போது அவர்களை எதிர்வரும் இருபத்தி நான்காம் தேதி வரை மீள விளக்கமறியலில் வைக்குமாறு நீதிவான் உத்தரவிட்டுள்ளார். இந்த கொலை சம்பவம் தொடர்பாக மேலதிக விசாரணைகளை குற்றத்தடுப்பு பிரிவினர் மற்றும் போலீஸ் புலனாய்வுத்துறையினர் முன்னெடுத்து வருவதாக மன்றில் தெரிவிக்கப்பட்டது. மன்னார் நீதிமன்றத்திற்கு முன்பாக கடந்த பதினாறாம் தேதி வழக்கு விசாரணை ஒன்றிற்காக பிரவேசித்தவர்களை இலக்கு வைத்து துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டது. இந்த தாக்குதல் சம்பவத்தில் இருவர் உயிரிழந்ததோடு பெண்ணொருவர் உள்ளடங்கலாக இரண்டு பேர் படுகாயமடைந்தனர். வவுனியா வைரவ புளியங்குளத்தில் போதை ஆசாமிகள் உயர்தர வகுப்பு மாணவன் மீது கண்ணாடி துண்டுகளால் வெட்டியதில் மாணவன் பலத்த காயமடைந்து சிகிச்சை பெற்றுள்ளார். நேற்று மாலை தனியார் கல்வி நிலையத்தில் கற்றல் செயல்பாட்டை முடித்து வீதியால் வந்து கொண்டிருந்த உயர்தர வகுப்பு மாணவன் மீது வைரவ புளியங்குளத்தில் வலிமையாக கூடி நிற்கும் போதைக்கு அடிமையான இளைஞர்கள் குழு கண்ணாடி துண்டுகளால் வெட்டியுள்ளனர். இதன் காரணமாக மாணவன் காயமடைந்த நிலையில் அங்கு நின்றவர்களால் தனியார் வைத்தியசாலையில் சிகிச்சை அளிப்பதற்காக மாணவனை பாதுகாப்பாக அழைத்து சென்றுள்ளனர். இந்த நிலையில் குறித்த இளைஞர்கள் தாக்குதலை நடத்திவிட்டு அங்கிருந்து தப்பி சென்றுள்ளதாகவும் அப்பகுதி மக்கள் தெரிவித்தனர். தொடர்ச்சியாக இந்த இளைஞர்கள் குழு அப்பகுதியில் உள்ள தனியார் கல்வி நிலையங்களில் கற்றல் செயல்பாட்டை முடித்து வரும் மாணவர்கள் மீது தாக்குதலை நடத்துவது அதிகரித்துள்ளது. இது தொடர்பில் வவுனியா போலீசாரும் அசம்பந்தமாக காணப்படுவதாகவும் அப்பகுதியினர் தெரிவிக்கின்றனர். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான உலகில் மிகவும் வரவேற்கத்தக்க நகரங்களில் இலங்கையின் சிகிரியா முதலிடம் பிடித்துள்ளது. பல்வேறு பயண வசதிகளை பெற்றுக் கொள்வதற்காக முன்னூற்றி அறுபது மில்லியனுக்கும் அதிகமான மக்களால் பயன்படுத்தப்படும் புக்கிங் டாட் காம் என்ற வலைத்தளம் அதன் பதிமூன்றாவது பயணிகள் மதிப்பாய்வு விருதுகளுடன் இணைந்து இந்த தகவலை வெளியிட்டுள்ளது. குறித்த வலைத்தளமானது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் உலகில் அதிகம் வரவேற்கப்பட்டு பத்து நகரங்களின் பெயரை வெளியிட்டுள்ளது. அதன்படி அந்த பட்டியலில் முதலிடத்தில் சிகிரியா உள்ளது. இந்த நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் இதுவரை மொத்தம் மூன்று லட்சத்து முப்பத்தி இரண்டாயிரத்தி நானூற்றி முப்பத்தி ஒன்பது சுற்றுலா பயணிகள் நாட்டிற்கு வருகை தந்துள்ளதாக இலங்கை சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை சமீபத்திய தரவு அறிக்கையில் தெரிவித்துள்ளது. பிப்ரவரி மாதத்தின் முதல் ஒன்பது நாட்களில் மொத்தம் எழுபத்தி ஒன்பதாயிரத்தி அறுநூற்றி எழுபத்தி எட்டு சுற்றுலா பயணிகள் நாட்டிற்கு வருகை தந்துள்ளனர்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.